மயிலாடுதுறை அருகே அரங்கக்குடி கிராமத்தில் புனித ஆரோக்கிய அன்னை கோவிலில் 50-ஆம் ஆண்டு தேர்பவனி ஆரோக்கிய மாதா, அந்தோணியார் மற்றும் சம்மனசு மாதா சொரூபங்கள் 3 திருத்தேர்களில் எழுந்தருளச் செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரங்கங்குடி மாதா கோவில் தெருவில் பழமை வாய்ந்த புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் 50-ஆம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவை ஒட்டி சிறப்பு கூட்டு பாடல் மற்றும் சிறப்பு திருப்பலி செய்யப்பட்டு தேர்பவனி தொடங்கியது. பங்கு தந்தை சாலமோன் தலைமையில் நடைபெற்ற இந்த தேர்பவனி விழாவில் ஆரோக்கிய மாதா, அந்தோணியார் மற்றும் சம்மனசு மாதா ஆகிய 3 சொரூபங்கள் மின்னொளி அலங்கரிக்கப்பட்ட 3 திருத்தேர்களில் எழுந்தருள செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. வழியெங்கும் பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு மெழுகுவர்த்தி ஏந்தியும் மாலை அணிவித்து தூப வழிபாடு செய்தும் பிரார்த்தனை நடத்தினர். தேர்பவனியில் கண்கவர் வானவேடிக்கை நடைபெற்றது. விடிய விடிய நடைபெற்ற பவனியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.